தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தர மாட்டோம்.
யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு தர மாட்டோம்.
தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம்.
தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு போராடும்.
தமிழ்நாடு வெல்லும்.
தமிழ்நாடு வெல்லும்.
நான் சொல்றதை அப்படியே திருப்பி சொல்லணும். வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
அடிக்காதே அடிக்காதே.
அடிக்காதே அடிக்காதே.
ஏழைகளின் வயிற்றில் அடிக்காதே.
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
சம்பள காசை திருடாதே.
சம்பள காசை திருடாதே.
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
மோடி மோடி என்னாச்சு எங்க பணம்?
மோடி மோடி. என்னாச்சு எங்க பணம்?
4000 கோடி.
4000 கோடி.
மோடி மோடி எங்க என்னாச்சு?
மோடி மோடி. என்னாச்சு?
எங்க பணம் 4000 கோடி.
எங்க பணம் 4000 கோடி.
சம்பளம் கொடு சம்பளம் கொடு.
சம்பளம் கொடு சம்பளம் கொடு.
சம்பளம் கொடு சம்பளம் கொடு.
சம்பளம் கொடு சம்பளம் கொடு.
100 நாள் வேலைக்கான சம்பளம் கொடு.
100 நாள் வேலைக்கான சம்பளம் கொடு.
சம்பளம் கொடு சம்பளம் கொடு.
சம்பளம் கொடு சம்பளம் கொடு.
100 நாள் வேலைக்கான சம்பளம் கொடு.
100 நாள் வேலைக்கான சம்பளம் கொடு.
பாஜக அரசே பதில் சொல் பதில் சொல்.
பாஜக அரசு பதில் சொல் பதில் சொல்.
100 நாள் சம்பள பணம் வருமானு பதில் சொல்லு.
100 நாள் சம்பள பணம் பதில் ஒரு சொல்லு.
பாஜக அரசே பதில் சொல் பதில் சொல்.
பாஜக அரசு பதில் சொல் பதில் சொல்.
100 நாள் சம்பள பணம் வருமானு பதில் சொல்.
100 நாள் சம்பள பணம் வருமானு பதில் சொல்.
மாசம் 1000 கொடுக்கிறாருன்னு
மாசம் 1000 ரூபாய் கொடுக்கிறாருன்னு
எங்க தலைவர் ஸ்டாலின்
எங்க தலைவர் ஸ்டாலின்
மாசம் 1000 கொடுக்கிறாருன்னு
மாசம் 1000 1000 கொடுக்கிறான்னு எங்க சம்பளத்தை கூட கொடுக்கிறாரு மோடி.
எங்க சம்பளத்தை கூட கொடுக்கிறாரு மோடி. எங்க தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் மாசம் 1000 ரூபாய் கொடுக்கிறாருன்னு எங்க பணத்தை நிறுத்தி வைத்திருக்கிற மோடியே நியாயம்தானா நியாயம்தானா?
எங்க தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் மாசம் 1000 ரூபாய் கொடுக்கிறாருன்னு எங்க பணத்தை நிறுத்தி வைக்கிற மோடியே நியாயம் தானா நியாயம் தானா?
உழைக்கும் மக்களை சுரண்டாதே.
உழைக்கும் மக்களை சுரண்டாதே.
ஏழை எளிய உழைக்கும் மக்களை சுரண்டாதே.
ஏழை எளிய மக்களை சுரண்டாதே.
எங்கள் பணத்தை நிறுத்தாதே.
எங்கள் பணத்தை நிறுத்தாதே.
உழைக்கும் மக்களை ஏய்க்காதே.
உழைக்கும் மக்களை ஏய்க்காதே.
ஏழைகளின் வயிற்றில் அடிக்காதே.
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
உழைக்கும் மக்களை ஏய்க்காதே.
உழைக்கும் மக்களை ஏய்க்காதே.
ஏழைகளின் வயிற்றில் அடிக்காதே.
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
மோடி அரசே மோடி அரசே
மோடி அரசே மோடி அரசே.
உழைக்கும் மக்களை ஏய்க்காதே.
உழைக்கும் மக்களை ஏய்க்காதே.
ஏழைகளின் வயிற்றில் அடிக்காதே.
ஏழைகள் வயிற்றில் அடிக்காதே.
எப்ப வரும் எப்ப வரும்
எப்ப வரும் எப்ப வரும்?
மோடியே எப்ப வரும், எப்ப வரும்?
மோடியே. எப்ப வரும், எப்ப வரும்?
எங்க சம்பளம் எப்ப வரும்?
எங்க சம்பளம் எப்ப வரும்?
மோடியே, மோடியே.
மோடியே, மோடியே.
எப்ப வரும், எப்ப வரும்?
எப்ப வரும், எப்ப வரும்?
எங்க சம்பளம் எப்ப வரும்?
எங்க சம்பளம் எப்ப வரும்?
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
மோடி அரசே பதில் சொல்.
மோடி அரசே பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல்.
மோடி அரசே பதில் சொல்.
மோடி அரசே பதில் சொல்.
வக்கில்லையா, வக்கில்லையா?
வக்கீலையா, வக்கீலையா?
எங்கள் சம்பள பணத்தை தரக்கூட
எங்க சம்பள பணத்தை தரக்கூட மோடிக்கு வக்கீலையா?
மோடிக்கு வக்கீலையா? துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே.
துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே.
ஏழை மக்களை துன்புறுத்தாதே.
ஏழை மக்களை துன்புறுத்தாதே.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
கொடுத்து விடு, கொடுத்து விடு.
மோடி அரசே, கொடுத்து விடு, கொடுத்து விடு.
மோடி அரசே. கொடுத்து விடு, கொடுத்து விடு.
எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு.
எங்கள் ஊதியத்தை கொடுத்து விடு.
பணக்கார முதலாளிக்கு வரி தள்ளுபடி.
பணக்கார முதலாளிக்கு வரி தள்ளுபடி.
பணக்கார முதலாளிகளுக்கு வரி தள்ளுபடி.
பணக்கார முதலாளிக்கு வரி தள்ளுபடி.
ஏழை மக்களுக்கு சம்பளம் பிடிப்பா.
ஏழை மக்களுக்கு சம்பளம் பிடிப்பா.
மோடியே, மோடியே.
மோடியே, மோடியே.
அடிமைகளின் தாடியே.
அடிமைகளின் தாடியே.
உழைக்கும் மக்களை ஏய்க்காதே.
உழைக்கும் மக்களை ஏற்காதே.